இலங்கை மத்திய வங்கி ஆளுநருக்கு ஏ தர மதிப்பீடு. ஆலய வளாகத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம் மீட்பு. மோசடி வலைத்தளங்கள் குறித்து எச்சரிக்கை. லொரியின் சாரதி தூங்கியதால் நடந்த விபரீதம். பாடசாலை மாணவி உட்பட இருவர் உயிரிழப்பு. இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குளோபல் பைனான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய வங்கியாளர் அறிக்கை அட்டைகளில் உயரிய ஏ தர மதிப்பீட்டை பெற்றுள்ளார். இந்த அங்கீகாரம் அவரை உலகின் மரியாதைக்குரிய மத்திய வங்கி ஆளுநர்களின் பட்டியலில் இடம்பெற செய்துள்ளது. இலங்கை எதிர்கொண்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது நாட்டின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதில் அவரது விதிவிலக்கான பங்களிப்பு மற்றும் மூலோபாய அறிவு ஆகியவை இந்த ஏ தர மதிப்பீட்டுக்கு காரணமாக அமைந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு முதல் நடாத்தப்படும் இந்த வருடாந்திர மதிப்பீடு உலகின் சுமார் நூறு முன்னணி நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்களை ஆய்வு செய்கின்றது. பணவீக்க கட்டுப்பாடு, பொருளாதார வளர்ச்சி இலக்குகள், பண நிலைத்தன்மை, வட்டி விகித மேலாண்மை மற்றும் அரசியல் சுதந்திரம் ஆகிய துறைகளில் வெற்றியின் அடிப்படையில் ஏ பிளஸ் முதல் எஃப் வரையிலான தரங்களில் ஆளுநர்களின் செயல்பாடு மதிப்பிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விசுவமடு மாணிக்க பிள்ளையார் ஆலய வளாகத்தில் உள்ள மாமரத்தில் நபரொருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அவதானித்தவர்கள் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின் உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார். உயிரிழந்தவர் குரவில் உடையர்கட்டு பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி தர்சன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு காரணங்களால் உயிரிழந்தாரா என்பது குறித்து புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தனிப்பட்ட நிதி தகவல்களை திருடுவதற்காக அதிகாரப்பூர்வ வங்கி இணையதளங்களை பின்பற்றும் மோசடி வலைத்தளங்கள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு இலங்கையின் பல வங்கிகள் வாடிக்கையாளர்களை வலியுறுத்தியுள்ளன. இந்த வாரம் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின்படி மோசடி செய்பவர்கள் மின்னஞ்சல் மற்றும் குறுஞ்செய்திகள் மூலம் இணைப்புகளை பரப்பி எழுத்துப்பிழைகள் அல்லது அசாதாரண எழுத்துக்களை கொண்ட போலி வலைத்தளங்களுக்கு பயனர்களை வழிநடத்துகிறார்கள். வாடிக்கையாளர்கள் அத்தகைய இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்த்து அதிகாரப்பூர்வ வலைத்தள முகவரிகளை நேரடியாக தட்டச்சு செய்து அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். உள்நுழைவு சான்றுகள் போன்ற முக்கியமான விவரங்களை உள்ளிடுவதற்கு முன்பு தனிநபர்கள் யூஆர்எல்களை கவனமாக சரிபார்க்க வேண்டும் என்றும் சந்தேகத்துக்கு இடமான எந்த ஒரு செயல்பாடு குறித்தும் உடனடியாக முறையிட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளனர்.
கொரவப்பத்தானை ககடகஸ்தேகிலிய பிரதான வீதியில் எலையாப்பத்து பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பாடசாலை மாணவி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்று பிற்பகல் இந்த விபத்து நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் இருந்து அனுராதபுரத்துக்கு கண்ணாடி ஏற்றி சென்ற லொரி சாரதி தூங்கியதால் வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள பாலத்தின் தடுப்பு வேலியில் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பாடசாலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த பத்து வயது பாடசாலை மாணவியொருவரும் இருபத்தி ஏழு வயது இளைஞரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இளைஞர் லொரியின் உதவியாளராக இருந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. லொரியில் பயணித்த சாரதி மற்றும் மற்றொரு நபர் பலத்த காயங்களுடன் கொரவப்பத்தானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக வைத்தியசாலை பேச்சாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் கொரவப்பத்தானை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த எண்பத்தி நான்கு வயது வயோதிப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் மூங்கிலாறு பகுதியில் உள்ள வீட்டில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதை அறிந்த மக்கள் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த புதுக்குடியிருப்பு போலீசார் சடலத்தை மீட்டதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின் உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டார். உயிரிழந்தவர் கஸ்தூரியார் வீதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த எண்பத்தி நான்கு வயதுடைய கோபாலன் கொண்டுமணி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் குறித்த காணியை விலைக்கு வாங்கி சிறு கைத்தொழில் செய்து வந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது கொலையா அல்லது வேறு காரணங்களால் ஏற்பட்ட உயிரிழப்பா என்பது குறித்து புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பிடத்தக்க விடயமாக இதே மூங்கிலாறு பகுதியில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு இளம் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்ட அதே வீட்டிலேயே இந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. மேலும் சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலைப்பாணி கிராமத்தில் வீட்டு காயங்களுடன் மற்றொரு பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இவ்வாறான தொடர் சம்பவங்கள் முல்லைத்தீவு மாவட்ட மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன.